ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகை கடன் தீரவும் வந்து அதிகளவில் வந்து நகை சேரவும் வந்து கூற வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உக்கிர தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லணும். உக்கிர தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது தான் நம்மளால் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை கூட தீர்வதற்கு வந்து வாய்ப்பு அவங்க வந்து அருள்வார்கள் அப்படின்னு சொல்லி தான் கூறப்படுகிறது. அந்த வகையில தான் பலருக்கும் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறது தான் கடன் பிரச்சனை. அதிலும் குறிப்பாக நகைக்கடன் என்பது அதிகமாகவே அதிக அளவில் இருக்கிறதுன்னே சொல்லலாம். அதற்காக வந்து பிறரிடம் இருந்து கையேந்தாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நகையை வந்து அடமானத்தில் வைத்து பணத்தை வாங்கியிருப்பார்கள். அந்த நகைக்குரிய வட்டியும் கட்ட முடியாமல் அந்த நகையும் வந்து திரும்ப வந்து பெற முடியாமல் பெரிதும் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் அந்த நகையும் மூழ்கும் அளவிற்கு கூட வாய்ப்பு உண்டாகும். சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை வைத்து வாங்கி அந்த நகை மூழ்கும் சூழ்நிலைக்கு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் அதை வந்து தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதனால் தான் வீட்டில் வந்து பலவிதமான சண்டைகளும் உண்டாகும். இவை அனைத்துக்கும் காரணம் நகைதானே, நகைக்கடன் தானே. இந்த நகைக்கடன் வந்து விரைவிலே வந்து அடைத்து அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை வந்து வீட்டிற்கு கொண்டு வரவும் அதிக அளவில் நகையை சேர்க்கவும் பார்த்தீங்கன்னா பைரவரை நினைத்து கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். பைரவருக்கு உரிய உகந்த திதியாக இருக்கிறது தான் இந்த அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி என்பது இன்று மாலை வந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்து தொடங்குகிறது. பைரவருக்கு வந்து இரவு நேர வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்றதால இன்றைய நாளில் நீங்க வந்து பைரவரை நினைத்து செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு நல்ல பலன் உண்டாகும். அந்த வகையில தான் நம்மளுடைய தங்க நகை தொடர்பான வேண்டுதலை நாம வந்து முன்வைப்பதற்கு சொர்ண ஆகார்சன பைரவரை நாம வழிபாடு செய்யணும். முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு மாலை நேரத்துல நீங்க சென்று பைரவருக்கு அபிஷேகத்திற்கான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்தவும் கூட நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா எந்த நேரத்துல அபிஷேகம் செய்யறாங்களோ அந்த நேரத்துல கூட நீங்க அந்த பொருட்களை அவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்வார்கள். அப்படி வந்து ஆலயத்திற்கு செல்பவர்களாக இருக்கும் பட்சத்துல ஆலயத்துல பைரவருக்கு முன்பாக வந்து அமர்ந்து இந்த மந்திரத்தை நீங்க நாற்பத்தி எட்டு முறை வந்து கூறி முடித்தது கோவிலுக்கு வெளியே வந்து ஏதாவது ஒரு பைரவரின் வாகனமான நாய்க்கு வந்து ஏதாவது ஒரு உணவை நீங்கள் கொடுக்கலாம். முடிந்த அளவிற்கு வந்து அசைவத்தை தவிர்த்துட்டு நீங்க ஏதாவது ஒரு உணவை வந்து நீங்கள் கொடுங்கள். வீட்டிலேயே வந்து இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த இரவு ஏழு மணிக்கு பிறகு வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை கூறி கூட நீங்கள் நாய்க்கு வந்து நீங்க உணவு கொடுக்கலாம். அதாவது இந்த பைரவரின் மந்திரத்தோட வராகி அம்மனின் மந்திரத்தையும் நீங்க சேர்த்து நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நகை கடனை வந்து அடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவரின் மந்திரத்தையும் முழு மனதோடு நாற்பத்தி எட்டு முறை வந்து உச்சரிக்கணும். ஒவ்வொரு மந்திரத்தையும் நாற்பத்தி எட்டு முறை வந்து உச்சரியுங்கள்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் சொர்ணகர்ஷ்ணாய பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தையும் ஓம் லகு வராகியே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தையும் வந்து வாசியுங்கள் நாற்பத்தி எட்டு முறை. இந்த எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். பைரவரையும் வராகி அம்மனையும் வந்து நினைத்து இன்றைய தினம் இரவு கூறுனீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப முடியாத அளவு வந்து நினைத்த நகையும் திரும்புவதோடு வந்து அதிக அளவிலான நகையும் சேர்க்க ஆரம்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி நானும் சொல்றேன். முழு மனதோடு செய்து நல்ல பலனை வந்து பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.